நாம் இன்னைக்கு மொச்சப்பயிர் கிரேவி தான் பண்ண போகிறோம். கிரேவி பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பு குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணியில் அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பச்சை மிளகா, ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு மொச்சப்பயிரை ஊற வச்சு வச்சிருக்கிறேன், அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, எக்ஸ்ட்ரா மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி போட்டு மூணு விசில் வேக வச்சு இறக்கிடலாம். இப்போ மூணு விசிலில் மொச்சப்பயிறு எல்லாமே நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்ட்டான மொச்சப்பயிறு கிரேவி ரெடி. இந்த கிரேவியை சாதம் சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி.